நர்மதை நதி மருதீஸ்வராலய சந்நிதேभ्यो भक्तमहाजनाय च देवी नारायणी स्वाहा। ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीमां नमो नमः स्वाहा। ॐ नारायणाय देव।
இன்று நம்முடைய மருதீஸ்வரர் ஆலயத்தில் நம்முடைய தவத்திரு சரவணானந்த சரஸ்வதி சுவாமிகள் அவர்களினுடைய அர்ப்பணிப்பில் இந்த அற்புதமான வேள்வியும் அன்ன அபிஷேகமும் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த வேள்வியை ஆதிவன கோகுலாந்தபுரி சுவாமிகள், ஜெயராஜ் சுவாமிகள், ஜெயராஜ் ஆனந்தபுரி சுவாமிகள் மற்றும் இங்கே தாய்மார்கள், இங்கே அந்தமானிலே இருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய மாதாஜி அவர்கள் எல்லோரும் இதிலே கலந்து கொண்டு இறை பேரருளிலே திளைக்கிறார்கள். இந்த அற்புதமான கோவிலை அமைத்து இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஆன்மீகத்தினுடைய செறிவை கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக அர்ப்பணித்துக் கொண்டு நம்முடைய சரவணானந்த சரஸ்வதி சாமிகள் அற்புதமாக இந்த பணியினை தொடர்ந்து நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய வழிபாடுகள் எல்லாம் நம்மையெல்லாம் ஒரு உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்வதற்கான ஒரு முயற்சி. நாம் எல்லோருமே இந்த மண்ணில் பிறந்திருக்கிறோம். மனிதர்கள் இந்த பூமியில் பிறப்பது என்பது இதற்கு முன்னால் பல பிறவிகளில் நாம் செய்த புண்ணியத்தின் பலனாகத்தான் ஒவ்வொருவருக்கும் மனித வாழ்க்கை இங்கே கொடுக்கப்படுகிறது.
நாம் எங்கிருந்து இங்கு வந்திருக்கிறோம் என்று நமக்கு தெரியாது. அதே போல ஒரு காலத்தில் ஒரு நேரத்தில் நாம் இந்த உலகை விட்டு விடைபெறப் போகிறோம் என்பது இந்த பிரபஞ்சத்தினுடைய மறுக்க முடியாத நியதி. அப்படி இந்த உலகத்தை விட்டு நாம் விடைபெற விடை பெற்றதற்கு பின்னால் எங்கே செல்கிறோம் என்பதும் நமக்கு யாருக்கும் தெரியாது. ஆனால் நாம் இங்கே வருவதற்கு முன் எங்கே இருந்தோம், இந்த பிறவியினுடைய நிறைவாக நாம் எங்கே செல்லப் போகிறோம் என்பதை நம்முடைய ஞானிகள், அருளாளர்கள், ஈசனுடைய அருள் பெற்றவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். அதை சிலர் நம்பலாம், சிலர் நம்பாமல் இருக்கலாம். ஆனால் இறை பேருண்மை என்பது ஒரு மாறாத நியதியாகவும் சட்டமாகவும் இருக்கிறது. இந்த மனித வாழ்க்கை என்பது எல்லா மனிதர்களும் எந்த நிலையிலே இருந்தாலும் அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள், என்ன வசதி வாய்ப்புகளை பெற்றிருக்கிறார்கள், என்ன பதவி அதிகாரங்களிலே இருக்கிறார்கள், புகழிலே இருக்கிறார்கள் என்பதன் மூலமாக அவர்களினுடைய வாழ்க்கை நிர்ணயிக்கப்படுவதில்லை. இந்த மண்ணிலே பிறந்திருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லோரும் அவரவர்கள் நிலையில் அவர்கள் தர்மத்தை எந்த அளவுக்கு கடைபிடித்து நிறைவேற்றுகிறார்களோ அந்த தர்மத்தின் அடிப்படையிலே உங்களுக்கு புண்ணிய பலன்கள் கொடுக்கப்படுகிறது. புல்லாகி பூண்டாகி புழுவாகி பல் மிருகமாகி பாம்பாகி பறவையாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் என்று நம்முடைய மாணிக்க வாசக பெருமான் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். அந்த வகையில் இந்த அற்புதமான வாய்ப்பை பெற்றிருக்கக்கூடிய நாம் அனைவரும் இந்த மண்ணில் தர்மத்தோடு வாழ்ந்து அந்த ஞானத்தை பெற்று இறைநிலையை அடைவதற்கான முயற்சிகளிலே எல்லோரும் செயல்பட்டு செயலாற்றுவதுதான் இந்த பிறப்பினுடைய பேருண்மையாக இருக்கிறது என்பதை உணர வைக்கிற, மக்களுக்கு அந்த தத்துவத்தை நிலைநிறுத்துகிற இறை சாட்சியாக நம்முடைய சிவபெருமான் வழங்குகிறார். அப்படி அந்த சிவபெருமானாக இருக்கக்கூடிய ஈசன் இந்த உலகத்தில் எத்தகைய மனிதர்களாக இருந்தாலும் அனைத்து மனிதர்களும் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் சாதாரண மனிதர்கள், தொழிலதிபர்கள், ஆட்சியாளர்கள், பெரிய விஞ்ஞானிகள், முக்காலங்களை உணர்ந்த மெய்ஞானிகள், இப்படி எவராக இருந்தாலும் இந்த உலகத்திலே வாழ்வதற்கு எல்லோருக்கும் உணவு தேவையாக இருக்கிறது. மனித வாழ்க்கையில் மனிதன் இந்த மண்ணில் வாழ்வதற்கு இந்த உடலுக்கு உணவு தேவையாக இருக்கிறது. நம்முடைய மனதிற்கும் உயிருக்கும் ஆன்மாவிற்கும் தர்மம் தேவையாக இருக்கிறது. அந்த தர்மத்தோடு வாழ்ந்து எல்லோரும் இறைநிலை பெறுகிற வாய்ப்பை பெறுவோம். நம்முடைய மருந்தீஸ்வரர் நமக்கெல்லாம் அந்த பேரருளை இன்றைய நன்னாளிலே அருள்வார்கள். அனைவரும் அந்த அருளுக்கு பாக்கியமானவர்களாக நாம் அர்ப்பணித்துக் கொள்வோம். அனைவருக்கும் நம்முடைய பரிபூரண நல்லாசைகளை வழங்கி நிறைவு செய்கிறோம். ஓம் சிவாய நமக.
அருள்மிகு நர்மதாம்பிகை உடனமர் நர்மதை மருந்தீஸ்வரர் திருக்கோயிலிலே இன்றைய தினம் துலா மாதம் என்கிற ஐப்பசி பௌர்ணமி நாளிலே அன்னாபிஷேகம் சிறப்பாக நமது பொங்கலூர் சுவாமிகள் அவருடைய மேலான தலைமையில் அவர் தொடங்கி வைக்க சரவணானந்த சரஸ்வதி சுவாமிகள் நம்முடைய சென்னிமலை சித்தர் அவர்கள் வழிமொழிய மற்றும் அந்த மாநிலிருந்து இங்கே வந்திருக்கின்ற நம்முடைய சிவனடியார் அவர்கள் இன்னும் வந்து அநேகமாக பெருந்திரளாக எழுந்திருக்கிற அனைத்து சிவநேச செல்வர்களினுடைய திருப்பாதங்களையும் வணங்கி இந்த ஆலயத்தை பற்றி சில வரிகளை உங்களிடத்திலே கூற விரும்புகின்றேன். இந்த சிவலிங்கமானது இமயமலை நர்மதை நதியில இருந்து நம்முடைய சுவாமிகள் பல ஆண்டு காலம் தவமிருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலே இந்த தேடி பாதம் பூஜையாக நடந்து நடந்து கடைசியில் இறைவன் அருளாலே நான் இந்த இடத்தில் இருக்கிறேன் என்று சொல்லி இந்த மூணு டன் எடையுடைய இந்த மகா சிவலிங்கம் நர்மதை மருந்தீஸ்வரரை இங்கு கொண்டு வந்து சேர்ப்பித்தார்கள். நம்முடைய தவத்திரு பேரூர் இப்படி இப்பொழுது இருக்கின்ற மருதாச்சலம் சுவாமிகள் அவர்களும் கௌமாரம் தவத்திரு ராமானந்த குமரகுரு சுவாமிகள் அவர்களும் இன்னும் மற்றும் முப்பத்தி ஐந்து சாது ஆதீனங்கள் மற்றவர்கள் அவர்களுடைய கரங்களால் மகாபிஷேகம் செய்விக்கப்பட்டு இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடுகள் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அத்தோடு சிவஞான சித்தர்கள் பீடமாக பதினெண் சித்தர்களும் இங்கே எழுந்தருளி காட்சி தருகிறார்கள், அருளாட்சி தருகிறார்கள். திருவருளும் குருவருளும் ஒருங்கே கிடைக்கிறது இங்கே. நாமெல்லாம் கருவறைக்கு வெளியே நின்று, ஏன் அந்தராளம் என்று சொல்லக்கூடிய அதற்கு அடுத்த மகா மண்டபத்தில் நின்று தான் தரிசிக்க முடியும். ஆனால் இங்கே சுவாமிகள் நமக்கெல்லாம் ஒரு ஒரு சலுகை என்று சொல்லலாம், ஒரு நல்ல ஒரு அனுமதியை கொடுத்திருக்கிறார். அனைவரும் பக்த கோடிகள், ஆண்கள் பெண்கள் என்ற வேதமின்றி, ஜாதி வித்தியாசமின்றி, உயர்ந்தவர் தாழ்ந்தவர், ஏழை பணக்காரன் என்கிற எந்த வித்தியாசமின்றி எல்லோரும் சுவாமிகள் சொன்னார்களே, இங்கே பரஞானம் சிவஞானம் கொட்டி கிடக்கிறது, சேரவாரீர் ஜெகத்தீரே என்று சொல்வது போல இங்கே அனைவரும் வாருங்கள், தங்களுடைய திருக்கரங்களாலே இந்த அன்னத்தை சிவபெருமானுக்கு சாற்றி அவனுடைய திருவருளை பெறுங்கள் என்று நம்மை எல்லாம் அழைத்திருக்கிறார்கள். இந்த தனி ஒரு மனிதராக செயல்பட்டு கொண்டிருக்கிற அவருக்கு நாமெல்லாம் அன்பர்களெல்லாம் சிவனடியார்களெல்லாம் உறுதுணையாக இருந்து இன்னும் அவர் சில திருப்பணிகள் செய்ய இருக்கிறார், அதுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் சிவனருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம், நமச்சிவாயம். அடியேன் கள்ளநாச்சியார், அந்தமான்ல இருந்து வருகை தந்திருக்கேன். கமுதி கமுதிக்கு ஒரு அடியார்கள் எல்லாம் வர சொல்லியிருந்தாங்கன்னு என்னையும் அழைச்சிருந்தாங்க. அதோடு வந்திருந்தோம். அங்கே எல்லா அடியார்களையும் சந்தித்து எல்லா சுவாமிகளையும் சந்தித்து பாக்கியம் கிடச்சிது. அதில் வந்து சுவாமிகள் சென்னிமலை சிவன் இருக்காங்க அப்படின்னு வர சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தா அடியாருக்கு அவ்வளோ ஒரு இன்ப அதிர்ச்சி. இவ்வளோ பெரிய சிவலிங்கம் நான் எங்கேயும் பார்த்தது கிடையாது. அந்த மாதிரி ஒரு இது சென்னி மலையில் இவ்வளோ பெரிய சிவன் இருக்கார் அப்படின்ட்டு என்னையும் அழைச்சி சாமிகள் ஒரு மரியாதை கொடுத்து அழைச்சிருக்காங்கங்கிறது ஒரு பெரிய இன்பம். எனக்கு கிடைச்ச பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்கணும். நன்றி.
சிவா திருச்சிற்றம்பலம். இந்த நர்மதேஸ்வரர் திருக்கோவில் எந்த தமிழ்நாட்டில் வந்து எந்த இடத்துலையும் இந்த மாதிரி ஒரு அபூர்வமான ஒரு லிங்கம் கிடையாது. இந்த நர்மதை நதிக்கரையில் வந்து ஒரு உருண்டு வந்த ஒரு பாறையை எடுத்து அதை வந்து லிங்கமாக உருவாக்கி இந்த திருப்பூர் மாவட்டம் சென்னிமலை அடிவாரத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு கோயில் வந்து அமைச்சிருக்காரு அப்படின்னா நம்ம அந்த சாமி அவர்களுக்கு வந்து ரொம்ப அதாவது ம என்ன சொல்கிறதுன்னா அவரை பாராட்டணும். ஒரு முறை வந்தாச்சுன்னா மீண்டும் வரத்தோணும். அந்த அளவுக்கு ஆகர்ஷண சக்தி மிகுந்து இருக்கு.